புத்தர் தனது சீடர்களுடன் மங்களவனத்தில் தங்கியிருந்தார். அப்போது ஒரு பெரும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. மரங்கள் அசைந்து விழ, நிலம் பிளந்து நதி வெள்ளம் பரவியது. மக்கள் அலறி ஓடினார்கள். அந்த ஊரின் ஒரு பெரிய வணிகன் சுந்தரன் தன் தங்க கோயிலை விட்டு ஓடினான். அவன் பெரும் செல்வத்தினை குவித்தவன். ஆனால் அந்த தருணத்தில் அவனுக்கு உயிர் பிழைத்தாலே போதுமானது. அவன் ஓடி புத்தரின் மடியில் வந்து விழுந்தான்.
பிரபுவே, என் கோயிலும் வீடுகளும் அழிந்தன. என் வாழ்க்கையே அழிந்து விட்டது.
புத்தர் மெதுவாக கேட்டார், உனக்கு உண்மையில் என்னவெல்லாம் அழிந்துவிட்டது?
என் வீடும் என் சொத்துக்களும் என் செல்வமும் என்னுடைய அடையாளம் எல்லாம் போய்விட்டன.
புத்தர் ஒரு சிறிய புன்னகையுடன் அருகிலிருந்த ஒரு சிறிய கல்லை எடுத்தார். அதை சிறிது நேரம் சுற்றி அவன் முன்னால் வைத்தார். இந்த கல்லை எடுப்பதற்குள் உன் மனம் எங்கே இருந்தது?
நான் என் வாழ்க்கையின் அழிவை குறித்தே சிந்தித்துக் கொண்டிருந்தேன்.
மிக நன்று. இப்போது இந்த கல்லை எடுத்தவுடன் உன் மனம் எங்கே?
இது எப்படி எடுப்பது, எவ்வளவு எடை உள்ளது என்பதை பற்றி தான் நான் யோசிக்கிறேன்.
புத்தர் தலையசைத்தார். அதுதான் மனம். அது எந்த பொருளில் ஈடுபட்டிருக்கிறதோ அதிலேயே தன்னை காணும். சிறிய ஒரு கல்லை பற்றி சிந்தித்தால் கூட உன் மனம் கடந்த நிமிடங்களின் அழிவை பற்றிய துயரத்திலிருந்து விடுபட்டு விட்டது.
என்ன சொல்கிறீர்கள் பிரபு?
உன் வாழ்க்கை அழிந்தது என்று நீ சொல்கிறாய். ஆனால் அது உண்மையா? உன் மூச்சு இன்னும் ஓடிக்கொண்டிருக்கிறது. உன் கண்கள் இன்னும் பார்க்கின்றன. நீ இன்னும் பேசுகிறாய். ஆனால் உன் மனம் மட்டும் கடந்தவற்றிலேயே சிக்கியிருக்கிறது. சுந்தரன் ஆழ்ந்த ஞானம் பெற்றவனாக நின்றான். அவன் புரிந்து கொண்டான், நாம் எதை பற்றி சிந்திக்கிறோமோ அதுவே நம்முடைய உலகமாகி விடுகிறது. நம்முடைய மனம் கடந்த கால அல்லது எதிர்கால பயங்களிலும் துயரத்திலும் மாட்டிக்கொண்டு இருந்தால் நமது வாழ்வு அவற்றின் கீழ் உடைந்துவிடும். ஆனால் நாம் ஒவ்வொரு நொடியிலும் விழிப்புணர்வுடன் இருப்பதை தேர்வு செய்தால் அமைதி, தெளிவு கிடைக்கும். அன்றிலிருந்து சுந்தரன் வெறும் வணிகன் அல்ல, நம் மனதின் நிலையை புரிந்த ஒரு ஞானி ஆனான். இந்த கதை மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, நம் வாழ்க்கையில் என்ன நடந்தது என்பதில் அல்ல, நாம் இப்போது எங்கே இருக்கிறோம், எதை உணர்கிறோம் என்பதில் தான் உண்மையான அமைதி இருக்கிறது. கடந்தவை நம்மை கட்டி போட்டாலும் நாம் மனதை கவனிக்க தொடங்கினால் உண்மையான நிம்மதியை அடையலாம். நன்றி.